வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோல நம்ம பார்க்க போற விடயங்கள், நேத்து வந்து நிக்ஷன் அவருடைய ரசிகர்களோட ட்விட்டர்ல வந்து பேசியிருக்காரு. பேசிக்குள்ள நிக்ஷன் எப்படி இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கேவலமான விடயங்கள், மீனிங் இல்லாத விடயங்கள், ஒரு இந்த பிக் பாஸ் ஷோவுக்குள்ள இவரை எப்படி போட்டாங்க அப்படின்னு மக்கள் பார்க்குற அளவுக்கு கேட்கிற அளவுக்கு இவர் நடந்துக்கிட்டாரோ அதே அளவுக்கு அவருடைய ரசிகைகள், ரசிகர்கள் இல்லப்பா ரசிகைகள் அப்படின்றவர்கள் பேசுறத பார்க்க நமக்கு அப்படியே அந்த காதை வந்து மூடணும் போல இருந்துச்சு. சரிங்களா? அந்த அளவுக்கு உண்மையிலேயே இவங்க ரசிகர்கள் தானா, இல்ல காசை வாங்கி போட்டு தன்னை பெருமைப்படுத்துவதற்காக இவரே வந்து ஒரு செட்டப் வந்து பண்ணியிருந்தாரா அப்படின்ற மாதிரி கேள்விகள் இருக்கு. அதுவும் அர்ச்சனா மேம் அவர்கள் விடயத்துல திரும்ப இவங்க வந்து இதை பேசணும் அப்படின்னே பண்ண மாதிரி இருக்கு. அதுக்கு ஒரு பதிலடி வீடியோ இந்த வீடியோ. அடுத்தது வந்து கமல் ஹாசன் அவர்கள் வந்து பிரதீப் அண்ணா விடயத்துல பண்ண அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுமை அநியாயம், அது வந்து இப்ப பெரிய பெரிய நியூஸ் சேனல்களை வந்து பேச ஆரம்பித்திருக்கார்கள். அது என்ன அப்படின்னு வந்து பார்க்கலாம். அடுத்தது அர்ச்சனா மேம் அவர்களுடைய சிறப்பான தரமான பண்பு, அந்த உண்மையான வெற்றினா இப்படித்தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க நிரூபித்துக் கொண்டே இருக்காங்க. அது என்ன அப்படி என்பதையும் இந்த வீடியோல பார்க்கலாம். சரிங்களா? ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, முதலாவது விடயம் இந்த நிக்ஷனோட மேட்டரு. அந்த சொருகிடுவன் அப்படி என்பது எவ்வளவு மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு வார்த்தை. சரிங்களா? அது மட்டும் இல்லாம நிக்ஷன் நிக்ஷன் வந்து ஒரு போட்டியாளர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு ஒரு உதாரணம். மக்களால் கழுவி ஊத்தப்பட்டு வெளியில போன நபர்கள்ல இவரும் ஒரு நபர். இவர் வந்து இனிமேல் எந்த ஷோல வந்தாலும் அதை மக்கள் புறக்கணிப்பார்கள் அப்படி என்பது கொமனா இருக்கிற மக்கள் எடுத்த ஒரு முடிவு. சரிங்களா? இப்ப மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோபிகா, சரவண விக்ரம், அக்ஷயா, அனன்யா, விஜயவர்மா, ஸோ இப்படியான நபர்கள் மக்களால் கழுவி ஊத்தப்பட்டு ஓட்டே இல்லாம தான் வெளியில போனார்கள். மாயா எல்லாம் ஒவ்வொரு தடவையும் நோமினேஷன்ல வரைக்கும் கடைசி அந்த மாதிரி ஓட் பேங்கே இல்லை. அவங்க மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் வந்தா மக்கள் டிவி ஆஃப் பண்ணி போட்டு போறாங்க. குழந்தைகளை பார்த்து கொண்டு இருந்தா அந்த குழந்தைகளை ரூமுக்குள்ள கொண்டு போய் தாய்மார்கள் கதவை பூட்டுறாங்க இந்த அவங்களுடைய சீன் போற வரைக்கும். அந்த அளவுக்கு அவர்களை மக்கள் வந்து வெறுக்கிறார்கள். காரணம் அவர்கள் பண்ண செயல்கள். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இவர் இப்படி பண்ணிக்குள்ள அந்த சொருகிடுவேன்றது, அப்புறம் பொன்னாடி நீ அந்த கள்ளிப்பால் கொடுத்து அந்த மேட்டரு, சீ தூ நாய கர்மம் அப்படின்ற வார்த்தைகள் எல்லாம் இவர் வந்து ஒரு தவறான எக்ஸாம்பிள், ஒரு நபர் பேசக்கூடாத வார்த்தைகள். அதை வந்து சில கூட்டம் ரசித்து இவர் வந்து நேற்று ட்விட்டர்ல பேசுறாரு. அதை ஒரு பொண்ணா இல்லை இப்பெல்லாம் வாய்ஸை வந்து மாத்தி பேசலாம் இல்ல, டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்துட்டுல. அப்படி இவருடைய நண்பர்களே ஒரு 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 ரெண்டு ஃபோனு, ரெண்டு லேப்டாப்பு, ஒரு டேப்லெட்லயே ஒரு பத்து ஐடி பதினஞ்சு ஐடி கிட்ட வரலாம். அப்போ ஒரு பத்து பேர் பண்ணால் நூற்றி ஐம்பது பேர் அப்படி இருக்கும். ஸோ எனக்கு என்னவோ அப்படிதான் இருந்துச்சு. ஏன்னா ஒரு பொண்ணு வாய்ஸ்ல ஒரு இது ஒன்று வருது இவர்கிட்ட பேசுற மாதிரி. நீங்க சொருகிடுவன்னு சொன்னீங்க பாருங்க, அது சூப்பரா இருந்துச்சு ப்ரோ, வாசா இருந்துச்சு ப்ரோ, கெத்தா இருந்துச்சு ப்ரோ அப்படின்ற மாதிரி. ஸோ இதுதான் மக்களே பிக் பாஸ் அப்படின்றது ஒரு வாழ்க்கையோட பிரதிபலிப்பு அப்படின்னுவாங்க. பல பேர் பார்க்குறாங்க, அஞ்சு வயது குழந்தையிலேருந்து தொண்ணூத்தஞ்சு வயது தாத்தா பாட்டி வரைக்கும். அப்படி இருக்கக்குள்ள மக்கள் கரெக்டாக தான் பண்றாங்க. வேற லாங்குவேஜில் அந்த ஷோ கரெக்டாக தான் இருக்கு. அப்ப இங்க வந்து இந்த ஷோ வந்து தப்பா இருந்திருக்கு. ஏன்னா மாயா ரெண்டாவது வீக் வெளியில போண்டிய நபர், பூர்ணிமா அஞ்சாவது நாலாவது வீக்கே வெளியில போண்டிய நபர், இந்த நிக்ஷன் எல்லாம் நாற்பத்தி ரெண்டு நாளுக்குள்ள வெளியே போண்டிய ஒரு நபர். அப்ப அந்த பிரதீபண்ணா அவர்களோட ஒரு ஃபைட் ஒன்று வந்துச்சுல்ல, என்ன அந்த பிரதீபன் அவர்கள் பொறுக்கி அப்படின்னு இவனை நிக்ஷனை சொல்வார்ல, கரெக்டாக தான் சொல்லியிருந்தாரு. ஸோ அப்பவே அதுக்கு அடுத்த வீக் அவர் வரைக்கும் அவருக்கு ஓட்டே இல்லை கடைசி தான். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு தடவை பிக் பாஸ் டீமால அவரை காப்பாற்றப்பட்டது, அவருக்காக நாமினேஷன் இல்லாம பண்ணார்கள். ஸோ தகுதியற்ற ஒரு நபரை இந்த ஷோக்குள்ள வச்சிருந்தா இப்படி இது இப்படி அவரை போல பல பேர் வந்து உருவாவார்கள் அப்படி என்பதற்கு இது ஒரு தவறான ஒரு எக்ஸாம்பிள். அப்ப அந்த போஸ்ட் இப்ப சோசியல் மீடியால வைரல், பல மக்கள் ஷேர் பண்ணிடுறாங்க, இது என்ன கொடுமைடாப்பா அப்படின்னு. பட் எனக்கு உள் மனசு என்ன சொல்லுது அப்படின்னா, இது அவரே அந்த ஒரு ஸ்பேஸுக்குள்ள வர முதல் அவருடைய நண்பர்கள் ஒரு பத்து பேரை செட் பண்ணி ஆளுக்கு ரெண்டு போனு, ஒரு லேப்டாப்பு, ஒரு டேப்லெட்ல ஒருத்தன் வந்து ஒரு பத்து ஐடியா உருவாக்கி போட்டு அந்த வாய்ஸ்ல பேசக்குள்ள டெக்னாலஜியை வந்து மாத்தி பேசலாம். ஆண் ஆண் குரல்ல, பெண் குரல்ல, ஆண் குரல்லையே ஒரு பத்து பதினஞ்சு குரலை மாத்தி டிஃப்ரெண்டா பேசலாம், பெண் குரல்களையே அப்படி பண்ணலாம், வயசானவர்கள் மாதிரியும் இல்ல டீனேஜ் பெண்கள் மாதிரியும் அந்த வாய்ஸை வந்து மாற்றலாம். ஏன்னா அது பார்க்கக்குள்ள அது இவரா வந்து ஒருத்தங்க புகழ்வாங்களா அப்படின்றது கொஸ்டின் மார்க் தான். அப்படி எதுவுமே இவர் பண்ணல. இவர் இந்த ஷோல இருந்ததுக்கே ஒரு இதே இல்லை. இவர் வந்ததும் ஒண்ணுதான், வராம இருந்ததும் ஒண்ணுதான், ஒண்ணுமே சாதிக்கல இவர். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இவரை வந்து இப்படி பேசுறேன்னா இவரே செட் பண்ணி தான் பேச வச்சாரோ அப்படின்னா பல மக்களுக்கு தோணுது, எனக்கும் அப்படிதான் தோணுது. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படி என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே, சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா கமல்ஹாசனின் உண்மை. எந்த ஒரு சீசன்லையுமே எந்த ஒரு லாங்குவேஜ்லையுமே ஒரு கோஸ்ட் பண்ணாத அநியாயத்தை நம்ம தமிழ் பிக் பாஸ்ல கமல்ஹாசன் அவர்கள் பண்ணியிருந்தாங்க. மாயா புராணம் தான் ஃபுல்லா, சரிங்களா? இப்ப சரவண விக்ரம் அவர்கள், அப்புறம் இந்த நிக்ஷன், பூர்ணிமா இவங்க எப்படி மாயாக்கு ஒரு அடிமையா இருந்தாங்களோ அதே மாதிரி தான் கமல்ஹாசனும் இருந்தார். இது மறுக்க மறைக்க முடியாத உண்மை, சரிங்களா? ஸோ இதை வந்து விஜய் டிவியில் இருக்கிற புகழ்பெற்ற செலிபிரிட்டிஸே வந்து ஸ்டேஜில் வந்து வச்சு செஞ்சிருந்தாங்க. இப்ப நியூஸ் சேனல்களும் அந்த உண்மையை வந்து பேச ஆரம்பிச்சிருக்கார்கள். கமல்ஹாசன் வந்து மாயாக்கு ஃபேவரட்டா நடந்துக்கிட்டாரு, பிரதீப் அண்ணா விடயத்துல நடந்தது என்ன அப்படின்னு இந்த விடயம் வந்து பேச ஆரம்பிச்சிருக்கு. பொய்கள் புயலாய் வீசும், உண்மை வந்து மெதுவா பேசும்.
கெட்டவன் கடவுள் கெட்டவங்களுக்கு கடவுள் நிறைய கொடுப்பாரு, ஆனா கைவிட்டுருவாரு. நல்லவங்களை கடவுள் சோதிப்பாரு, ஆனா கைவிட மாட்டாரு. ஸோ உண்மைக்கான நேரம் வேற மாதிரி பேசும், சரிங்களா? ஸோ அந்த வீடியோக்களை நீங்க பாத்தீங்கன்னா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க மக்களே, சரிங்களா? ஓகே, ஸோ இது வந்து இப்போ நடக்கிற ஒரு விடயம். அடுத்தது அர்ச்சனா மேம் அவர்களே தரமான சிறப்பான பண்பு என்ன அப்படின்னா, காசை கொடுத்து மேளம் தாளம், இப்ப நீ வந்து இவங்களை வாழ்த்தி போடு, நீ வந்து இவங்க வரைக்கும் டான்ஸ் ஆடு, நீ வரைக்குள்ள இந்த ரோட்டு ஃபுல்லா பட்டாசை வெடி, நீ வரைக்குள்ள இந்த கார்ல இருந்து வர்றத வீடியோ எடு அப்படின்னு உண்மையான வெற்றியை பெறாதவர்கள், அந்த வெற்றிக்கு தகுதி இல்லாதவர்கள்லாம் அப்படி பண்ணுவார்கள். நாங்களும் இருக்கோப்பா அப்படின்னு காமிப்பதற்கு. ஏன்னா அவங்களுக்கு செருப்படி விழுந்ததை அவங்களால தாங்கிக் கொள்ள முடியாம இப்படி பொய்யான வேலைகள் மூலம் காமிப்பாங்க. ஆனா உண்மையா நியாயமா நேர்மையா வெற்றி பெற்றவர் அதை வந்து வீட்டாக்களோட கொண்டாடி போட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க அவங்களுடைய ஆசானுக்கு மரியாதையை கொடுத்து போட்டு இருப்பார்கள். அதற்கு சிறந்த உதாரணம் நம்மளுடைய தலைவி விஜே அர்ச்சனா மேம் அவர்கள். அவங்க பண்ணுகின்ற இந்த செயல் சத்தியமா இதுக்கு முதல் யாருமே வந்து பண்ணல. ஆஹ் இவங்க வந்து ஒரு சரியான ஒரு எக்ஸாம்பிளா இருக்காங்க. ஒரு உண்மையா வெற்றி பெற்றவர், ஒரு நேர்மையான வெற்றி பெற்றவர் இப்படித்தான் இருப்பார், இப்படித்தான் பண்பார், அப்படி பண்ணுவாங்க அப்படி என்பதை தலைவி விஜே அர்ச்சனா மேம் அவர்கள் காமித்து கொண்டிருக்காங்க, சரிங்களா? அவங்க பிக் பாஸ் வர முதலையும் இப்படித்தான், பிக் பாஸ்லையும் இப்படித்தான், இப்பயும் இப்படித்தான் நேர்மையின் உண்மையின் சின்னமா ஜொலிக்கிறாங்க தலைவி விஜே அர்ச்சனா மேம் அவர்கள். சிறப்பு, சரிங்களா? ஸோ ஓகே மக்களை, இந்த வீடியோல இன்று நடந்த விடயங்களை ஒரு தொகுப்பா சொல்லியிருக்கேன். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.